ஜெய்ஸ்ரீ மாத்திரை மாத்ரே நமக ஜெய் குருதே ஜெய் குரு பரசாம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்போ ஆகுது அப்படின்னா ஐப்பசி இருபத்தி ஒன்பது நவம்பர் பதினைந்து பௌர்ணமி தேதி பரணி நட்சத்திரத்தில் சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்கு சனி வந்து மூணாம் இடத்துல வக்ரமாக இருக்கார் அவர் மூணுலேருந்து ஐந்தாம் இடத்து வ வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு ஐந்தாம் இடத்தை இது இதுவரைக்கும் ஏதாவது உங்களுக்கு அதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அதிர்ஷ்டம் நல்ல விஷயங்கள் அனைத்துமே ஏதோ ஒரு தடையினால இந்த வக்ர வக்ரத்தினால இருந்திருக்கும் பட் ஆனா இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு சேரப்போகுது சனியோடைய பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துக்கும் அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துக்கும் இருக்கு நீண்ட தூர பிரயாணங்கள்லாம் உண்டு தொழில் ரீதியா நிறைய வளர்ச்சி உண்டுங்க தொழிலுக்காக நீங்க வெளியூர் பிரயாணங்கள் சிறு சிறு அலைச்சல்கள் அலைஞ்சுதான் தீரணும் தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் அலைறது வந்து உறுதி ஆனா அந்த அலைச்சல் மூலியமா ஆதாயமும் உண்டு அதுக்கு மட்டும் சலைச்சிக்காதீங்க நீங்க போயிட்டு வரணுமே போயிட்டு வரணுமே நினைக்காதீங்க ஆனால் ரொம்ப தூரம் வந்து சிறு சிறு தூர பிரயாணங்கள் உறுதியாக உண்டு இதை வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம மேற்கொண்டீங்க அப்படின்னா தொழில நல்ல லாபம் சம்பாதிக்கலாம் தொழில் மூலியமா நிறைய வருமானம் நிரந்தரமான லாபம் இது எல்லாமே நீங்க எடுக்க முடியுங்க ஒரு சிலருக்கு வந்து பண்ணிட்டு இருக்க தொழில வந்து பார்ட்னர்ஷிப் கிடைப்பாங்க அதே மாதிரி பழைய பார்ட்னர் விலகி புது பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு அமைப்பு அதே மாதிரி பிரான்சை அப்படின்னு சொல்றது ரெண்டு மூணு பிரான்சஸ் போடுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் அதே மாதிரி இடமாற்றம் உங்களுக்கு உத்தியோகத்தில் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து வேலைக்கு போகிறது நீண்ட தூர பிரயாணங்கள் இது எல்லாமே உறுதியாக உண்டு படிப்புக்காக ஒரு சிலர் வந்து வெளி மாநிலமோ அல்லது வெளிநாடோ போகக்கூடிய அமைப்பு உத்தியோகத்துக்காகவோ தொழிலுக்காகவோ வெளிநாடு வெளி மாநிலம் ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்குது வெளி மாநிலமோ வெளிநாடோ போகக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டுங்க மூணாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சியுமே கண்டிப்பாக சக்சஸ் ஆகும் ஐந்தாம் இடத்தை பார்க்குது திடீர்னு ஒரு ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்க போகுது முக்கியமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இவ்வளோ நாளாக நீங்கள் நிறைய ஒரு எஃபர்ட் போட்டிருப்பீங்க ஏன்னா சனி வந்து இனி அடுத்தது பேர்ச்சியாக போகிறாரு அப்போது கொஞ்ச நாள் தான் இந்த மூணாம் இடத்துல இருக்குது இந்த மூணாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறதுனால உங்களுக்கு திடீர்னு ஒரு எதிர்பார்க்காத ஒரு நல்ல ஜாக்பேட் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டகரமான ஸ்தானம் ஸோ அதை பார்க்குறனால திடீர்னு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு படித்து முடித்தோடனே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு படிச்சு முடிச்ச உடனே நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க போட்டி தேர்வுகள் எழுதுறீங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் இது சூப்பரான டைம் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு நீங்க எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறீங்க அப்படின்னா உறுதியாக நல்ல பதவிக்கு போய் சேர முடியும் உங்களோட லைஃப் ஃபுல்லாவே பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இந்த இந்த டைம்ல இருக்கு இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து முன்பை விட படிப்புல நல்ல ஆர்வம் படிப்பு நல்ல ஞாபகத்திறன் ஞாபக சக்தி நல்ல மார்க் எடுக்கிறது இது எல்லாமே இது எல்லாமே உறுதியாக உண்டு சனி வந்து இந்த மூணாம் இடத்துல இருக்குது ரொம்ப ரொம்ப சூப்பரான இது உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து பார்வை இருக்குது சனியுடைய பார்வை ஐந்தாம் இடத்தை பார்க்குது திருமணமாகி ரொம்ப நாள் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ சந்தான பிராப்தம் உறுதியாக உண்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் தானாக தேடி வரும் நல்ல அமைப்பு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு நிறைய பேர் இவ்வளோ நாளாக வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கெலாம் இது ஒரு சூப்பரான அமைப்பாக இருக்கும் நீண்ட தூர பிரயாணம் புனித பயணங்கள் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல குருமார்கள் நல்ல ஆசிர்வாதம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் நிறைய நன்மைகள்லாம் நடக்கணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் குருநாதர்கள் மதிக்க சொசைட்டியில் மதிக்கிறவங்க இவங்ககிட்டலாம் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்ஸை வாங்குங்க ஒன்பதாம் இடம் ஆசிர்வாதம் நீங்கள் எந்தளவுக்கு ஆசிர்வாதம் வாங்குறீங்களோ அந்தளவுக்கு சனியோடைய பிளஸ்ஸிங்கும் கிடைக்கும் இருக்கட்டும் இயலாதவர்கள் முடியாதவங்களாக இருக்காங்களே அவங்க கிட்டெல்லாம் வந்து என்ன ஹெல்ப் வேணுமோ அதை செய்யுங்க நம்ம பிச்சைப்படணும்னு சொல்ல வரல ஒருத்தங்களுக்கு மெடிசன் வேணும்னா அந்த மெடிசனை வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் இது மாதிரி அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கிட்ட பேசுங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போதே ஆட்டோமேட்டிக்காகவே சனியோடைய பிளெஸ்ஸிங்ஸு தானாகவே கிடச்சிரும் சனியோடைய இருந்து ரொம்ப பெரிய லெவலில் கம்மி பண்ணணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய சொல்ல மதிச்சு நடக்கிறதே ரொம்ப ஒன்பதாம் இடம்ங்கிறனால கோயிலுக்கு நீங்கள் இவ்வளோ நாளாக ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க ஆனால் அது போகவே முடியாது பட் ஆனால் இந்த டைமில் அதெல்லாம் இயற்கையாகவே தானாகவே நடந்து போகும் புனித பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஒரு உபாசனை எடுக்கிறது ஐந்தாம் இடத்தை குரு பா சனி பார்க்குறாரு உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்தையும் சனி பார்க்குது இந்த காலத்தில் எடுக்கக்கூடிய உபாசனை உங்களோட வாழ்க்கை ஃபுல்லுமே அந்த தெய்வம் கூட துணை இருந்து வழி நடத்தும் அதனால இந்த காலகட்டத்தில் ஒரு உபாசனை எடுங்க ஒரு நல்ல குருநாதரை சந்தித்து ஆசிர்வாதம் வாங்கி உபாசனை எடுத்தால் அது உங்களோட லைஃபோடைய டெவலப்மெண்ட் வெற்றி எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்த்துரும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது சூப்பரான டைம் நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை விஷயமே சக்சஸ் ஆகும் நிறைய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் உறுதியாக உண்டு அதே மாதிரி கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள்லாம் நீங்கி இந்த காலகட்டத்தில் ஒற்றுமை சுமூகமான உறவுகள் இது எல்லாமே நிலைத்து நிற்கும் லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில் லவ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏதாவது ஒரு பெரிய லெவல்ல பிரச்சனை சந்திக்கிறது அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் போகிறது இது எல்லாமே நடக்கும் அதனால அதனால பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணணும் முடிஞ்ச அளவுக்கு அமைதியா போறது நல்லது இல்லை அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சாதகமா அது அமையாது அது திருமணத்துல கொண்டு போய் கண்டிப்பா அது சேராது ஸோ அதனால ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க நீங்க பழகக்கூடிய நபர்கள் கிட்ட கவனமாக இருங்க உங்களுக்கு தெரியாம உங்களோட கம்யூனிகேஷன்ஸை மிஸ்யூஸ் பண்றது நீங்க நம்பிக்கைக்குரியவங்க நினைச்சு ஒரு விஷயத்த நீங்க சொல்லியிருப்பீங்க அல்லது அதை வந்து மெசேஜ் டைப் பண்ணி அனுப்பிச்சிருப்பீங்க அதை வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பெரிய அது உங்களுக்கு மன சங்கடங்களை கொண்டு வந்து வரைக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதே மாதிரி கலைத்துறை இது ஒரு சூப்பரான காலம் பொற்காலம்னு சொல்லணும் நீங்க நினைச்ச அத்தனை விஷயமுமே நடக்கக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்கு புகழ் எல்லாம் தானா தேடி வரும் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அது மூலியமா நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில நிரந்தரமாக தங்குறதுக்கு அமைப்புகள்லாம் இருக்கு வெளிநாடு செல்லக்கூடியது பாராட்டு நல்ல இன்கம் சோர்ஸ் பெரிய லெவலில் புகழ் இதெல்லாமே கிடைக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும் அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு வேலைக்கு போகிற மாதிரி அமைப்பு இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்குது ஒரு சிலருக்கு வந்து அவங்களுடைய சொந்த ஊருக்காக ட்ரான்ஸ்ஃபருக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க அவங்களாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய சொந்த ஊரில் இருந்து வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் தானாக தேடி வரும் அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பரான பொற்காலம் அரசியல்வாதிகள் நினச்சது எல்லாமே தொட்டது எல்லாமே வெற்றியாக அமையறதுக்கு மக்களுடைய ஆதரவுகள் பெரிய லெவலில் கிடைக்கும் நல்ல பேர் புகழ் கிடைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி நீங்க மாட்டீங்க ஒரு பெரிய பதவிகள் கிடைக்கும் மேலிடத்துலேருந்து உங்களுக்கு பெரிய கிடைக்கும் எல்லாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனியோடைய இந்த வக்ர நிவர்த்தி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நிறைய நல்ல பலன்கள் மட்டும்தான் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்சஸ் ஆகும் ஆனால் நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆகும் உங்களுக்கு பெரிய பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அந்த லெவலில் உங்களுக்கு நல்ல இன்கம் சோர்ஸ் எல்லாம் உருவாக்கி கொடுக்கும் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்